Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஸ்வராஜில் 744 FE model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2005 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் TN 36 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. ஃபுல் நம்பர் TN 36 J 1831 இதான் வண்டியுடைய ஃபுல் நம்பருங்க. இன்ஜின் வந்து கிர்லோஸ்கர் இன்ஜின் தாங்க. ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வந்து வரும். ஸ்டேரிங் வந்து உங்களுக்கு வந்து சாதா ஸ்டேரிங் வந்து வருங்க. மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். Kirloskar engine with oil brake ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க, புதிய டயர் வந்து போட்டிருக்காங்க. பேக் டயர் வந்து ஒரு 50% கண்டிஷன் வந்துருக்கும். டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. இன்ஜின் வந்து நல்ல தெளிவான கண்டிஷன் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. நல்ல மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டி தாங்க. சேரெல்லாம் ஓடாத வண்டி தான். இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 2,19,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 2,19,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. TN 36 registration வண்டிங்க. இந்த ஸ்வராஜ் 744 FE 2005 model இந்த வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்வராஜில் 744 FE model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.